மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பல்வேறு பிரச்சனைகளை குறித்தும் என் தொகுதி வளர்ச்சிகளை குறித்தும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு சமூக நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதை குறித்தும் பல்வேறு மிக முக்கியமான பிரச்சனைகளை குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு இன்று கொண்டு வந்தேன் குறிப்பாக கடலூர் மாவட்டம் என்எல்சியில் என்எல்சி நிறுவனத்திற்காக நிலை வானராயபுரம் தென்குத்து தென்குத்து புதுநகர் உள்ளிட்ட ஐயாயிரம் மக்கள் தொடர்ச்சியாக அங்கு போராடி வருகிறார்கள் அவர்கள் இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக த்ரீ ஒன் ஏ நோட்டீஸ் வழங்கப்பட்டு அவருடைய நிலங்கள் அவருடைய வாரிசுகளுக்கு பாக பிரிவினை செய்து தருவதற்கோ பட்டா மாற்றம் செய்வதற்கோ அனுமதி இல்லை அந்த மாவட்டத்தில் ஆதலால் அந்த நிலத்தின் உரிமையாளர்களுடைய பிள்ளை செல்வங்கள் இன்றைக்கு திருமணமாகி கணவன் மனைவி பிள்ளைகளோடு தனியாக வாழ்கிறார்கள் அவர்களுக்கான இழப்பீடோ அவர்களுக்கான வீட்டுக்கு ஒருவருக்கு நிரந்தர வேலையோ என்பதை குறித்து என்எல்சி அவர்களுக்கு தர மறுக்கிறது இதற்காக அவர்கள் அந்த வானகபுரம் ஊராட்சி பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக ஒரு அமைதியான வழியில் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்த அந்த பகுதி மக்கள் மீது அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் அரசுக்கு எதிராக சதி செய்ததாக வழக்கு போடப்பட்டிருக்கிறது அந்த வழக்கு ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும் நான் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறேன் என்ற உடனே காவல்துறை அதிகாரிகள் அதற்கு முன்பாக ஆண்ட கட்சி ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி இதர தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாம் போய் அந்த போராட்டத்தை ஆதரித்து பேசுவதற்கு அனுமதித்த சட்ட ஒழுங்கு காவல்துறை நான் போவதற்கு முன்பாக அந்த பந்தலை பிரித்து அந்த மைக்கை பிடுங்கி அந்த பெண்களை மிக கேவலமாக அவர்களை நடத்தியிருக்கிறார்கள் அதை கண்டித்தேன் அதற்காக என் கட்சிக்காரர்கள் மீது பனிரெண்டு பேர் மீது உண்மைக்கு மாறான பொய்யான வழக்கை போட்டிருக்கிறார்கள் அதை முதலமைச்சருடன் பேசியிருக்கிறேன் அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான பிரச்சனையான கடந்த ஒரு மூன்று நான்கு தினங்களுக்கு முன்பாக கடலூர் மாவட்டம் மலைகிராம் என்று சொல்லக்கூடிய மலையடி குப்பம் உள்ளிட்ட பகுதியில் இருநூறு ஆண்டுகளாக மக்கள் வாழ்ந்து வருகிற மலையடிக்குப்பம் கிராமத்தில் இருக்கிற முந்திரி காடுகளை வாழை மரங்களை இயற்கை விவசாய நிலங்களை திடீரென்று வருவாய்த்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் குவிக்கப்பட்டு அந்த விவசாய நிலங்களை அழித்து அங்கு ஏதோ ஒரு தொழிற்சாலை வருவதாக ஒரு புரளி கிளம்பி மக்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் இருக்கிறார்கள் அங்கு காவல்துறை பொதுமக்களை கையாண்ட விதம் கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்திருந்தேன் போன்று நான் அந்த மாவட்டத்துடைய ஒரு எம்எல்ஏ எனக்கும் தகவல் சொல்லாமல் இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் முதல்வர் அவர்களே இதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு அங்கு தொழிற்சாலைகளுக்காக கையகப்படுத்தப்பட்ட பல்வேறு டேனக்ஸ் என்கிற ஒரு நிறுவனம் நூற்றி ஏக்கர் பஞ்சம நிலத்தை கையகப்படுத்தி ரியல் எஸ்டேட்டா மாத்திரான் அதே மாதிரி வடலூர் நெய்சர் என்கிற ஒரு பீங்கான் தொழிற்சாலை கம்பெனியை மூடிவிட்டு ரியல் எஸ்டேட்டா மாத்துறான் நீங்க வள்ளலாருக்கு நீங்க அங்க சிறப்பு செய்யணும்னா அந்த இடத்தை கையகப்படுத்தி அங்கே நீங்க செய்யலாம் அதை விட்டு வள்ளலார் பெருவழி என்று அங்க இருக்கிற மரங்களை வெட்டி அங்க வள்ளலாருக்கு பெருவழி அமைக்கிறோம் அதே மாதிரி தொழிற்சாலை தொடங்கப்பட்ட நோக்கம் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுப்பது அதை செய்வதற்கு ரியல் எஸ்டேட் நிலங்களை ரியல் எஸ்டேட் அனுமதிக்க கூடாது அந்த நிலங்களை கைப்பற்றி நீங்க நான் கேட்கிற வேளாண்மை கல்லூரியோ அல்லது பொறியியல் கல்லூரியோ என் தொகுதியில நீங்க உருவாக்கி தரணும் அப்படின்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன் பஞ்சமி நிலங்களையோ தொழிற்சாலைக்கு பயன்பாட்டில் இருந்த நிலங்களையோ ரியல் எஸ்டேட் தொழிலாக மாற்றுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன் அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் நேற்றுலாம் ஒரு தலைப்புச் செய்தி வைகோவின் உதவியாளர் பிரசாந்த் கைது என்று அது தவறான தகவல் இங்க ஈழ தமிழர்கள் அரசியல் ரீதியான சில ராபிகளை செய்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அது ஒன்றிய அரசனுடைய அழுத்தத்திற்கு அல்லது ஒன்றிய அரசுடைய ஐபி ஆர் ஏ போன்ற அழுத்தத்திற்கு அது நடந்திருப்பதாக நான் அறிகிறேன் அது குறித்து முதலமைச்சரிடம் பேசினேன் இங்க வந்து படகுல போர் நடக்கும்போது படகுல வந்தவங்க அதே மாதிரி விமானத்தில் பாஸ்போர்ட் எக்ஸ்பிரே ஆகி வாழ்றாங்க அவர்களை எல்லாம் கைது செய்த நம்ம தமிழ்நாடு சிறையே பத்தாது அவர்கள் தஞ்சம் தேடி அகதிகளாக இந்த மண்ணில் வந்தவங்க இதே மாதிரி கடந்த அதிமுக ஆட்சியில் இருந்தவர்களை கைது செய்த போது நான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்தித்த போது இந்த பிரச்சனையை நான் எடுத்து கூறினேன் உடனே டிஜிபி ராமானுஜம் அவர்களை அழைத்து நானசேகர தலைமைச் செயலாளர்களை அழைத்து வேல்முருகன் சொல்வதில் நியாயம் இருக்கிறது அதனால் கிவி பிரிவு அதிகாரிகளோ சட்ட ஒழுங்கு அதிகாரிகளோ இதுபோன்று இருக்கிறவர்களை நீங்கள் தயவு செய்து கைது செய்யக்கூடாது அவர்கள் விரும்புகிற நாடுகளுக்கு செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி பல பேரை அவர்கள் அனுமதித்தார்கள் அதே மாதிரி சிறப்பு முகாமில் இருந்தவர்களை நான் கொடுத்த பட்டியலை பயன்படுத்தி அன்றைக்கு கியூ பிராஞ்சி ஐஜியாக பொறுப்பாக இருந்த திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் அதே மாதிரி கியூபி பிராஞ்சி எஸ்பி ஆக இருந்த திரு அருளரசு போன்ற நேர்மையான அதிகாரிகள் எல்லாம் அதை பரிசீலனை செய்து உடனடியாக அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு விரும்புகின்ற நாடுகளுக்கோ அல்லது தமிழீழத்திற்கோ அனுப்பி வைக்கப்பட்டது அதே போன்று தமிழக முதல்வரும் தங்களுடைய ஆட்சியிலும் நீங்கள் செய்ய வேண்டும் பொதுவாக்கெடுப்பு நடத்த வேண்டும் இனப்படுகொலைக்கான ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளை எல்லாம் இன்றைக்கு முன்வைத்து பேசியிருக்கிறேன் இங்கு ஒரு சில தொலைக்காட்சிகள் அவர்கள் வந்து இருநூத்தி ஐம்பது கிராம இலங்கையிலிருந்து வெடிமருந்து எடுத்து வந்தாங்க அப்படின்றது அதெல்லாம் உண்மைக்கு புறமான தவறான செய்தி எந்த ஆதாரமும் அப்படி இல்லை எந்த எஃப்ஐஆர்லயும் அப்படி இல்லை அவங்க பயன்படுத்திய லேப்டாப்பு சிம் கார்டு அவங்களுடைய அதுதான் அவங்க கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாக எஃப்ஐஆர் காப்பில சொல்லப்படுது அல்ல தயவு செய்து இங்க இந்திய அரசு புள்ளிகள் மீதான தடையை நீட்டிப்பதற்கு காரணம் தேடுகின்ற போது சில பத்திரிகை முன்னணி ஊடகங்கள் இந்திய அரசுக்கு ஆதரவான செய்தியை வெளியிட்டு அதையே ஆதாரமாக உயர்நீதிமன்றங்களை உச்ச நீதிமன்றத்தில் காட்டுவதற்கு சில ஏற்பாடுகள் நடக்குது இலங்கை புலனாய்வு பிரிவோட சேர்ந்து ஒன்றிய அரசுகள் துணையோடு அதற்கு எங்கள் அப்பாவி தமிழ் மக்களை நீங்கள் பலிகடாக்க ஆக்க வேண்டாம் என்பது பத்திரிகை நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஈழத்தமிழர் சிக்கலில் இங்க இருக்கிற அகதிகளாக வாழ்கின்ற மக்களை அது பாஸ்போர்ட் எக்ஸ்பெடி அது தமிழ்நாடு அரசு மன்னித்து அந்த கட்டணத்தை விதிவிலக்கு பண்ணி விரும்புற நாட்டுக்கு அனுப்பி வைக்கலாம் இங்க அவர்கள் இந்தியாவில் எந்த வன்முறையிலும் அவர் ஈடுபட இங்க எந்த வெடிகுண்டு சட்டத்துக்கு புறமான அவங்க ஈடுபட போறதில்லை அதே மாதிரி தமிழ்நாட்டிலும் அவங்க எந்த இன்னைக்கு பதினஞ்சு ஆண்டுகள அப்படி எந்த ஒரு சம்பவமும் நடைபெறல அதனால அப்பாவி ஈழத்தமிழர்களை நம்முடைய தமிழ்நாடு அரசோ கியூபுரியோ கைது செய்யக்கூடாது என்கிற வேண்டுகோளை நான் வைத்திருக்கிறேன் அதுபோன்று கைது செய்யப்பட்டவர்களை சிறப்பு முகாமில் அடைக்கக்கூடாது என்ற வேண்டுகோளை வைத்திருக்கிறேன் அவர்களை ஒன்றிய அரசிடமோ இலங்கை அரசிடமோ அப்படி அவர்கள் எல்லாம் முன்னாள் போராளிகள் என்று சொல்லி அவர்களை இலங்கை அரசும் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதனால விடுபடணும்னு சொல்லி தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன் இந்த கூட்டமைப்பில் இருக்கிற ஐயா பழ நெடுமாறன் கொளத்தூர் மணி கோவை ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட தமிழ்நாட்டு அனைத்து தலைவர்களும் இந்த வேண்டுகோளை முதலமைச்சர் என்னை அனுப்பி சொன்னார்கள் அதை நான் வைத்திருக்கிறேன் இந்த வைக்கிறேன் தலைவர்களும் உங்களை சந்திக்க விரும்புகிறார்கள் எங்களுக்கு ஒரு நேரம் கொடுங்க ஈழ இனப்படுகொலை பொதுவாக்கெடுப்பு இருக்கிற அகதிகளுக்கான இரட்டை குடியுரிமை அல்லது இவர்களுக்கான மோசமான குடிசைகள் போல் வாழ்ந்த அந்த மக்களுக்கு இன்றைக்கு நம்முடைய ஆட்சியில் வீடு கட்டி தரப்படுகிறது அது கொஞ்சம் தரமானதெல்லாம் கட்டி கொடுக்கணும் அவங்களுக்கான சில கோரிக்கைகள்லாம் இருக்கு இதையெல்லாம் செய்து கொடுக்கணும் அதுக்கு உங்களை சந்தித்து பேசணும் நேரம் கொடுக்கணும் முதலமைச்சர்கிட்ட வேண்டுகோள் வச்சிருக்கிறேன் ஆக இது போன்று தமிழ் சமூகத்தின் மிக மிக உயிர்நாடி நாடி பிரச்சனைகளை குறித்து ஒரு பதினஞ்சு தலைப்புகளில் பதினஞ்சு விடயங்களை முதலமைச்சரோடு நான் பேசியிருக்கிறேன் இருங்க நான் சொன்னது எவ்வளவு முக்கியத்துவமான பிரச்சனை அண்ணா அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை அது ஏற்கனவே காவல்துறை கைது செய்யப்பட்டிருக்கிறது குண்டதம் போடப்பட்டிருக்கிறது அது குறித்து பல பத்திரிகையாளர் சந்திப்பு தமிழ்நாடு முழுக்க நடத்திருக்கிறேன் கிடையாது அவர்கள் வந்து அரசியல் அரசியல் துறை பொறுப்பாளர்கள் அவர்கள் இங்க வந்து முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடியை சந்திச்சிருக்காங்க திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திச்சிருக்காங்க தமிழ்நாட்டில் இருந்த எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் தலைமுறை வாழ்க்கை வாழக்கூடியவர் அல்ல குறிப்பா நேற்று கைது செய்யப்பட்ட சுரேஷோ அதற்கு முன்னாடி கைது செய்யப்பட்ட இலக்கியனோ நாதனோ அவர்கள் பொதுவெளியில் இருக்கக்கூடியவர்கள் தான் அந்தந்த காவல் நிலையங்களை பதிவு செஞ்சிருக்காங்க ஆனா அந்த எக்ஸ்பரி ஆகி போச்சு அப்படின்றதால அதனால பாஸ்போர்ட் ஆக்ட்ல கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படி கைது பண்ணணும்னா தமிழ்நாட்டில் பல ஈழத்தமிழர்களை கைது பண்ணும் அது வேண்டாம் முதலமைச்சர் வேண்டுகோள் வச்சிருக்கேன் பிரசாத்துக்கிட்ட நீங்க உங்க தொலைக்காட்சியில நேற்று உங்க தொலைக்காட்சியில் மதுரையில் விசாரிச்சாங்க கைது பண்ணிட்டாங்கன்னு போட்டாங்க அவர் சென்னையில தான் இருக்கிறாரு தவறான செய்தி இது வந்து ஒன்றிய அரசினுடைய உளவுத்துறை வேண்டும் என்று கூட்டணி கட்சியில் இருக்கிற வைகோனுடைய உதவியாளர் கைது அவர் புலிகளோடு இருந்தார் புலிகளுக்கு அடக்கம் கொடுத்தாரு செய்தியை பரப்பி இதுவே ஆதாரமாக்கி தமிழ்நாடு சார்பாக உயர்நீதிமன்றங்களை மனுக்களை கொடுத்து எல்டிடி தடையை நீடிப்பதற்கான ஒன்றிய அரசு சிங்கள புலனாய்வு தேடுகிற காரணத்தை நம்முடைய அரசு நம்முடைய கீழ் ஏற்படுத்தி ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் அது பத்திரிக்கை பத்திரிகை நண்பர்கள் அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சம்பந்தப்பட்ட வைகோ அண்ணங்கிட்டயோ இல்ல ஏன் கிட்டோ கொளத்தூர் மணிக்கிட்டயோ கோயராமேஸ்வரையோ நெடுமாறு ஐயா கிட்டோ இல்ல ஈழத்தமிழ் சார்பா இங்க இருக்கிற தமிழர் நட்புறவு கழக நடத்துற ஐயா காசி அண்ணன் கிட்டேயோ நீங்க கேட்டிருக்கலாம் தயவு செய்து பாவம் அந்த மக்கள் பதினஞ்சு ஆண்டு காலமா தாய் மனைவி பிள்ளை குட்டி எல்லாத்தையும் எழுந்துட்டு ஒன்றரை லட்சம் உயிர்களை பழி கொடுத்து ஐம்பதாயிரம் போராளிகளை அந்த இனத்தில் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு இன்றைக்கு எதிரிகளாக உலகம் முழுவதும் அழிந்து கொண்டிருக்கிற அந்த மக்களை அது என்ன சொல்லுவாங்களே திரும்ப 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 நீங்க வந்து அவர்களை காயப்படுத்தி அவர்களை வந்து ஒரு தீவிரவாதிகள் போல் சித்தரிக்கின்ற ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு ஊடகங்கள் பத்திரிகைகள் தயவு செய்து துணை போயிடக் கூடாது நீங்க டைரக்டா எங்ககிட்டே கேளுங்க நாங்கள் வெளிப்படுத்தணுமே பேச தயாராக இருக்கிறோம் அங்க வந்து ஏற்கனவே என்ன நடைமுறை பின்பற்றப்பட்டதோ திருப்பரங்குண்டத்தில் முருகன் தமிழ் கடவுள் அங்குதான் இருக்கிறார் அங்கு அவர்கள் வழிபடுவதற்கோ பக்தர்கள் செல்வதற்கோ எந்த தடையும் கூடாது அதே மாதிரி மசூதியோ பள்ளிவாசலோ ஏற்கனவே கடந்த இத்தனை ஆண்டு காலம் தமிழர் மரபு வழியாக எப்படி அங்கு கடைபிடிக்கப்பட்டதோ அவர்கள் என்ன எந்த உரிமையை அவர்கள் அனுபவித்து வந்தார்களோ அந்த உரிமைகளை அனுபவிக்க வேண்டும் இருதரப்பு மக்களும் ஒரு தரப்பு மக்களை அனுமதித்து இன்னொரு தரப்பு மக்களை தடுப்பதோ கூடாது என்பதுதான் என்னுடைய பார்வை ஓய்வூதியம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இப்ப வந்து எத்தகைய ஓய்வூதியம் கொண்டு வரலாம் சொல்லிட்டு ஒரு குழு அமைச்சு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேண்டுகோள் நம்முடைய அரசு ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் வேண்டுகோள் சட்டமன்றத்தில் அழுத்த திருத்தமாக பேசியிருக்கிறேன் கவன ஈர்ப்பு தந்தும் இருக்கிறேன் இந்த இடஒதுக்கீடு போராளிகளுக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்று சட்டமன்றத்தில் கோரிக்கை வச்சு நான் தான் வலியுறுத்தி பேசினேன் முதலமைச்சர் எழுதி அமைக்கப்படும் என்றார் அப்படி அமைத்து தந்திருக்கிறார் அதற்காக நன்றி அதே மாதிரி கோவிந்தசாமி படையாட்சி அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை சட்டமன்றத்தில் நான் தான் வச்சேன் அதையும் அமைத்து திறந்து வைத்திருக்கிறார் அதற்கும் இந்த நேரத்தில் தமிழக முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் நன்றி சொல்லுகிறேன் நன்றி